சிவாய நம. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, குவளைக்கண்ணி கூரன் காண்க, அவளும் தானும் உடனே காண்க. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று பிறந்த நாள் காணும் நண்பர்கள் அனைவருக்கும் பிறந்த நாள் வாழ்த்துக்கள். மற்றும் இன்று திருமண நாள் காணும் நண்பர்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள். அனைவரும் நற்பலன்களையே பெற வேண்டுதல் செய்து அனுப்பப்படும் இப்பலன்களை பெற்று பயனடைய வாழ்த்துக்கள். இன்றைய பஞ்சாங்கம் சோபகிருது வருடம் பங்குனி மாதம் இரண்டாம் நாள் பதினைந்து மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை. சஷ்டி திதி மூணு ஐம்பத்தி ரெண்டு இரவு வரை, பின் சப்தமி திதி. கிருத்திகை நட்சத்திரம் ஒன்பது இருபத்தாறு இரவு வரை, பின் ரோகிணி நட்சத்திரம். விஸ்கம்பம் நாமயோகம் நாற்பத்தாறு முப்பத்தி நாலு நாளிகை வரை, பின் பிரீதி நாமயோகம். கவளவகரணம் இருபத்தி ஐந்து இருபது நாளிகை வரை, பின் தைத்துலகரணம். சித்த யோகம் முப்பத்தெட்டு முப்பத்தி நாலு நாளிகை வரை, பின் யோகம் சரியில்லை. இன்று கிருத்திகை விரதம், சஷ்டி விரதம். இன்று சூலம் மேற்கு பனிரெண்டு நாளிகை, பரிகாரம் வெல்லாம். ராகு காலம் பகல் பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி வரை. குளிகை நேரம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் மாலை மூணு முதல் நாலு முப்பது மணி வரை. சுபஹோரை என்னும் நல்ல நேரங்கள் சூரிய உதயத்திலிருந்து காலை ஆறு இருபது முதல் ஒன்பது இருபது வரை, முற்பகல் ஒன்று இருபது முதல் ஒன்று ஐம்பது வரை, இரவு எட்டு இருபது முதல் ஒன்பது இருபது வரை. இன்று நாள் சுமார். இன்றைய நவக்கோள்களின் நிலைகள்: மேசத்தில் குரு, ரிஷபத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சுக்கிரன் சனி செவ்வாய், மீனத்தில் புதன் சூரியன் ராகு. இன்று துலாம் ராசிக்கு சந்திராஷ்டமம். இனி பனிரெண்டு ராசிகள் மற்றும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கான பலன்களை காண்போம். மேசத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மேசராசி அன்பர்களே, மேசராசிக்கு ராசியில் பாக்கியாதிபதி குரு பகவான், இரண்டாம் பாவத்தில் உச்சம் பெற்ற சந்திரன், பதினோராம் பாவத்தில் சுக்கிரன் சனி செவ்வாய் உள்ள நிலையில் மேசராசிக்கு தரும் பலன்கள். குடும்பத்தில் சந்தோஷம் மகிழ்வு தரும் சம்பவங்கள் ஏற்படும். உங்களது குடும்ப தேவைகள் எல்லாம் நிறைவேறும். குடும்பத்திற்கு தேவையான பொருளாதார வசதிகள் கிட்டும். வீடு வாகனம் சொத்து வழியில் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். தொழில்துறையினருக்கு அபரிமிதமான நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக விளங்குகிறது. திருமண சுபகாரிய விஷயமாக நன்மைகள் ஏற்படும். வீடு வாகனம் சொத்து வழியில் அனுகூலம் கிட்டும்.
மேசராசியில் பரணி நட்சத்திரத்தில் குரு பகவான் அமர்ந்துள்ள நிலையில் உங்களது அந்தஸ்து கௌரவம் உயரும். புத்திர பாக்கியம் எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிட்டும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்களில் நன்மைகள் ஏற்படும். தெய்வ அருள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்நாள் உங்களுக்கு விளங்குகிறது. மேசத்தை ராசியாக கொண்ட அசுவினி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். பொருளாதார விஷயங்களில் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். உத்தியோக இடங்களில் சிற்சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பிருப்பதால் கவனம் தேவை. மேசத்தை ராசியாக கொண்ட பரணி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். சுபகாரிய விஷயமாக முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். உங்களது தொழில் ஸ்தாபனங்களில் சிறப்பான வளர்ச்சி ஏற்படும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாளாக விளங்குகிறது. மேசத்தை ராசியாக கொண்ட கிருத்திகை ஒன்னாம் பாத நட்சத்திர பலன்கள். உங்களது உத்தியோகம் தொழில் விஷயமாக அதிக அலைச்சல் மற்றும் இடமாற்றங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இருப்பினும் எதிர்பார்த்த ஆதாய பலனை அடையக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக விளங்குகிறது. மேச ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சனி, சுக்கிரன், சந்திரன். அதிர்ஷ்ட எண்கள் எட்டு எண்பது, ஆறு எண்பத்தி ஏழு, அறுபது முப்பத்தி மூன்று, இரண்டு நாற்பத்தி ஏழு தொண்ணூத்தி இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட வழிபாடு பூவராகவ பெருமாள். அதிர்ஷ்டம் தரும் திசை மேற்கு. ரிஷபத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசிக்கு ராசியில் சந்திரன் உச்சம். பத்தாம் பாவத்தில் சுக்கிரன், சனி, செவ்வாய், பதினோராம் பாவத்தில் புதன், ராகு உள்ள நிலையில் ரிஷபராசிக்கு தரும் பலன்கள். ராசியில் உள்ள சந்திரன் அதிக அலைச்சல், மனக்குழப்பம், மனச்சஞ்சலங்களை ஏற்படுத்தக்கூடிய நிலையில் இருப்பதால் கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உத்தியோக இடங்களில் சிற்சில பிரச்சனைகளும் இடமாறுதல்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருப்பதால் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். தொழில்துறையினருக்கு பொருளாதார விஷயங்களில் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாளாக விளங்குகிறது. ரிஷபத்தை ராசியாக கொண்ட கிருத்திகை ரெண்டு மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். உங்களது முயற்சிகள் எளிதில் வெற்றி பெறும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் பயனளிக்கும். எதிர்பார்த்த தன லாபத்தை அடையக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்நாள் விளங்குகிறது. ரிஷபத்தை ராசியாக கொண்ட ரோஹிணி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். அதிக அலைச்சல், டென்ஷன், மனக்குழப்பம் ஏற்படக்கூடிய நாளாக இருப்பதால் கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். ரிஷபத்தை ராசியாக கொண்ட மிருகசீரிசம் ஒன்று ரெண்டுக்கான நட்சத்திர பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி முன்னேற்றமான பலன்கள் ஏற்படும். உங்களது சுகபோக தேவைகள் எல்லாம் நிறைவேறும். எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும் ஒரு சிறப்பான நாள்.
ரிஷபராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சனி சுக்கிரன். அதிர்ஷ்ட எண்கள் எட்டு எண்பது ஆறு எண்பத்தி ஏழு அறுபது முப்பத்தி மூன்று. அதிர்ஷ்ட நிறம் வைர நிறம். அதிர்ஷ்ட வழிபாடு சேஷ்டாதேவி. அதிர்ஷ்டம் தரும் திசை மேற்கு. மிதுனத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்கு சந்திரன் பனிரெண்டாம் பாவத்தில், ஒன்பதாம் பாவத்தில் சுக்கிரன் சனி செவ்வாய், பத்தாம் பாவத்தில் புதன் ராகு சூரியன், பதினோராம் பாவத்தில் குரு பகவான் உள்ள நிலையில் மிதுன ராசிக்கு தரும் பலன்கள். உங்களது குடும்ப தேவைகள் எல்லாம் நிறைவேறும். வீடு வாகனம் சொத்து வழியில் செய்ய வேண்டிய செலவுகளை செய்வீர்கள். கலைத்துறையினர் புதிய படைப்புகளை உருவாக்குவார்கள். விளையாட்டுத் துறையினர் வெளியூர் வெளிநாடுகளில் சென்று பயிற்சி பெறுவீர்கள். வெளிநாட்டு நிறுவனங்களுடன் வர்த்தகம் புரிபவர்கள், வெளிநாடுகளில் பணிபுரிபவர்களுக்கெல்லாம் சிறப்பான நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்நாள் விளங்குகிறது. மிதுனத்தை ராசியாக கொண்ட மிருகசீரிசம் மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். ஆறு பதினோராம் அதிபதி வலுத்துள்ளதால் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் கொள்ள வேண்டிய நாள். உத்தியோகத்தில் சிறு சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. தொழில்துறையினர் புதிய முதலீடுகள் செய்வதில் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும். இன்று கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். மிதுனத்தை ராசியாக கொண்ட திருவாதிரை நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். வெளிநாட்டு நிறுவனங்களுடன் வர்த்தகம் புரிபவர்களுக்கு எதிர்பார்த்த நன்மைகள் கிட்டும் ஒரு சிறப்பான நாளாக விளங்குகிறது. அலைந்து திரிந்து தொழில் புரிபவர்களுக்கெல்லாம் நன்மைகள் ஏற்படும். உங்களது தொழில் ஸ்தாபனங்களில் செய்யக்கூடிய முதலீடுகளில் கவனமுடன் செயல்பட வேண்டிய நாளாக இந்நாள் விளங்குகிறது. மிதுனத்தை ராசியாக கொண்ட புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணுக்கான நட்சத்திர பலன்கள். குரு பகவான் பரணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். வெளியூர் வெளிநாட்டிலிருந்து எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். சுபகாரிய விஷயமாக முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். மிதுன ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சனி சுக்கிரன். அதிர்ஷ்ட எண்கள் எட்டு எண்பது ஆறு எண்பத்தி ஏழு. அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட வழிபாடு பூவராகவ பெருமாள். அதிர்ஷ்டம் தரும் திசை மேற்கு. கடகத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கடக ராசி அன்பர்களே, கடக ராசிக்கு சந்திரன் பதினோராம் பாவத்தில் உச்சம் பெற்றுள்ளார். எட்டாம் பாவத்தில் சுக்கிரன் சனி செவ்வாய், ஒன்பதாம் பாவத்தில் புதன் சூரியன் ராகு உள்ள நிலையில் கடகராசிக்கு தரும் பலன்கள். பண வரவில் இருந்த இழுபறி நிலைகள் விலகி எதிர்பார்த்த தன லாபம் கிட்டும் ஒரு சிறப்பான நாளாக விளங்குகிறது. வீடு வாகனம் சொத்து வழியில் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். தொழில்துறையினர் கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். உடல் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கை தேவை. கடகத்தை ராசியாக கொண்ட புனர்பூசம் நாலாம் பாத நட்சத்திர பலன்கள். வியாபாரிகள் எதிர்பார்த்த தனலாபத்தை அடையக்கூடிய ஒரு சிறப்பான நாள். தொழில்துறையினருக்கு அபரிமிதமான நன்மைகள் ஏற்படும்.
கடகத்தை ராசியாக கொண்ட பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். சனி செவ்வாய் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தொழில்துறையினருக்கு எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாளாக விளங்குகிறது. எதிர்பார்த்த தன வருவாய், பொருளாதார நிலைகள் சிறப்பாக இருக்கும். கடகத்தை ராசியாக கொண்ட ஆயில்யம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். வியாபாரிகள் திட்டமிட்டு புதிய முதலீடுகளை செய்வதன் மூலம் எதிர்பார்த்த தன லாபத்தை அடைய முடியும். உங்களது உத்தியோகம் தொழிலில் அதிக அலைச்சல் மற்றும் விரயம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருப்பதால் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். கடகராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவகோள்கள் சுக்கிரன், சூரியன். அதிர்ஷ்ட எண்கள் ஆறு எண்பத்தி ஏழு, ஒன்று தொண்ணூத்தி ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் வைர நிறம். அதிர்ஷ்ட வழிபாடு சேஷ்டாதேவி. அதிர்ஷ்டம் தரும் திசை மேற்கு. சிம்மத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசிக்கு பத்தாம் பாவத்தில் சந்திரன் உச்சம் பெற்றுள்ளார். ஏழாம் பாவத்தில் சுக்கிரன், சனி, செவ்வாய். ஒன்பதாம் பாவத்தில் குரு பகவான் உள்ள நிலையில் சிம்ம ராசிக்கு தரும் பலன்கள். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு அதிக அலைச்சலும் இடமாறுதல்களும் ஏற்படக்கூடிய நாளாக விளங்குகிறது. தொழில்துறையினருக்கு புதிய முதலீடுகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உள்ளது. உங்களது பழைய கடன் பாக்கிகளை அடைக்கலாம். வீடு, வாகனம், சொத்து வழியில் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். சுபகாரிய விஷயமாக முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். உடல் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கை கொள்ள வேண்டிய நாளாக விளங்குகிறது. இருப்பினும் ஒன்பதாம் பாவத்தில் பரணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்யும் குரு பகவான் உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாக்குவார். புத்திர பாக்கிய தடை உள்ளவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிட்டும். உங்களது சுகபோக தேவைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக விளங்கும். சிம்மத்தை ராசியாக கொண்ட மகம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். பொருளாதார விஷயங்களில் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். உத்தியோகத்தில் சிற்சில பிரச்சனைகள் ஏற்படும். சிம்மத்தை ராசியாக கொண்ட பூரம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும். உங்களது உத்தியோகத்தில் மேன்மையான பலன்கள் ஏற்படும். செவ்வாய் சனி சேர்க்கை உடல் ஆரோக்கியம் மற்றும் தொழில் ஸ்தாபனங்களில் ஏற்படக்கூடிய சிற்சில பிரச்சனைகளை சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். சிம்மத்தை ராசியாக கொண்ட உத்திரம் ஒன்னாம் பாத நட்சத்திர பலன்கள். நீண்ட நாளாக தீராத வழக்கு விவகாரங்களில் ஒரு தீர்வு ஏற்படும். எதிர்பார்த்த தன லாபம் கிட்டும் ஒரு நல்ல நாளாக விளங்குகிறது. சிம்ம ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சுக்கிரன், சந்திரன். அதிர்ஷ்ட எண்கள் ஆறு எண்பத்தி ஏழு, இரண்டு நாற்பத்தி ஏழு, தொண்ணூத்தி இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வைர நிறம். அதிர்ஷ்ட வழிபாடு சேஷ்டாதேவி. அதிர்ஷ்டம் தரும் திசை மேற்கு.
கன்னியை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசிக்கு ஒன்பதாம் பாவத்தில் சந்திரன் உச்சம் பெற்றுள்ளார். ஆறாம் பாவத்தில் சுக்கிரன் சனி செவ்வாய், ஏழாம் பாவத்தில் புதன் சூரியன் ராகு, எட்டாம் பாவத்தில் குரு பகவான் உள்ள நிலையில் கன்னி ராசிக்கு தரும் பலன்கள். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். பொருளாதார விஷயங்களில் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாளாக விளங்குகிறது. வேலை தேடுவோருக்கு வேலை கிட்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உத்தியோகத்தில் உள்ள சிறு சில பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். உங்களது குடும்ப தேவைகள் எல்லாம் நிறைவேறும். தொழில்துறையினருக்கு செவ்வாய் சனி சேர்க்கையால் சிறு சில பிரச்சனைகள் ஏற்படினும் சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். கன்னியை ராசியாக கொண்ட உத்திரம் ரெண்டு மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். திடீர் பயணங்கள் ஏற்படும். உங்களது உத்தியோகம் தொழிலில் இருந்த பிரச்சனைகள் விலகி எதிர்பார்த்த தன ஆதாயத்தை பெறக்கூடிய ஒரு நல்ல நாளாக விளங்குகிறது. கன்னியை ராசியாக கொண்ட அஸ்தம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். எதிர்பார்த்த தன உதவி கிட்டும். உங்களது உத்தியோகம் தொழிலில் உள்ள சிறு சில பிரச்சனைகள் விலகி எதிர்பார்த்த நன்மையை அடையக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்நாள் விளங்குகிறது. கன்னியை ராசியாக கொண்ட சித்திரை ஒன்று ரெண்டுக்கான நட்சத்திர பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாள். உங்களது சுகபோக தேவைகள் எல்லாம் நிறைவேறும். வியாபாரிகள் எதிர்பார்த்த தன லாபத்தை அடையக்கூடிய ஒரு நல்ல நாளாக விளங்குகிறது. கன்னி ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சனி, சுக்கிரன், சூரியன். அதிர்ஷ்ட எண்கள் எட்டு எண்பது, ஆறு எண்பத்தி ஏழு, ஒன்று தொண்ணூத்தி ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட வழிபாடு சேஷ்டாதேவி. அதிர்ஷ்டம் தரும் திசை மேற்கு. துலாமை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசிக்கு சந்திரன் இன்று எட்டாம் பாவத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இன்று சந்திராஷ்டம நாள். எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். போக்குவரத்தில் கவனம் தேவை. உத்தியோகம் தொழிலில் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாளாக விளங்குகிறது. குடும்பத்தில் வீண் வழக்கு விவகாரங்களை குறைப்பது நன்மை பயக்கும். ராசி அதிபதி சுக்கிரன் ஐந்தாம் பாவத்தில் ஐந்தாம் பாவாதிபதி சனியுடன் சேர்க்கை பெற்றுள்ளார். மற்றும் இரண்டு ஏழு கூடிய செவ்வாய் உடன் சேர்க்கை பெற்றுள்ள நிலையில் துலாம் ராசிக்கு தரும் பலன்கள். விளையாட்டுத் துறையை சேர்ந்தவர்கள் வெளியூர் வெளிநாடுகளில் போட்டிகளில் கலந்து கொள்வார்கள். கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு வெளியூர் வெளிநாடுகளில் தனது படைப்புகளை உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படக்கூடிய நாளாக விளங்குகிறது. துலாம் ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்ட எண்கள் எட்டு எண்பது, ஆறு எண்பத்தி ஏழு. அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட வழிபாடு பூவராகவ பெருமாள். அதிர்ஷ்டம் தரும் திசை மேற்கு.
விருச்சகத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சக ராசிக்கு சந்திரன் ஏழாம் பாவத்தில் சஞ்சாரம் செய்கிறார். நான்காம் பாவத்தில் சுக்கிரன் சனி செவ்வாய், பதினோராம் பாவத்தில் கேது பகவான் உள்ள நிலையில் விருச்சக ராசிக்கு தரும் பலன்கள். குடும்பத்தில் சந்தோஷம் மகிழ்வு தரும் சம்பவங்கள் ஏற்படும். சுபகாரிய விஷயமாக முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். வீடு வாகனம் சொத்து வழியில் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். ஒரு சிலருக்கு புதிய வாகனம் வாங்கும் யோகம் கிட்டும். சொத்து வழியில் அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். உங்களது பழைய கடன் பாக்கிகள் அடைபடும். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாக கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்நாள் விளங்குகிறது. விருச்சகத்தை ராசியாக கொண்ட விசாகம் நாலாம் பாத நட்சத்திர பலன்கள். குரு பகவான் ஆறாம் பாவத்தில் பரணி நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். பத்து மற்றும் இரண்டாம் பாவங்களை பார்வை செய்கிறார். உங்களது உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். தொழில்துறையினருக்கு அபரிமிதமான நன்மைகள் ஏற்பட்டு சிறந்த லாபத்தை அடையக்கூடிய ஒரு நல்ல நாளாக இந்நாள் விளங்குகிறது. விருச்சகத்தை ராசியாக கொண்ட அனுசம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். வீடு வாகனம் சொத்து வழியில் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் செலுத்த வேண்டிய நாளாக விளங்குகிறது. விருச்சகத்தை ராசியாக கொண்ட கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது தொழில் ஸ்தாபனங்களில் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். மாணவர்கள் கல்வியில் அதிக அக்கறை செலுத்த வேண்டிய நாளாக விளங்குகிறது. அதிக அலைச்சல் மற்றும் விரயம் ஏற்படக்கூடிய நாளாக விளங்குகிறது. விருச்சக ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சனி சுக்கிரன். அதிர்ஷ்ட எண்கள் எட்டு எண்பது ஆறு எண்பத்தி ஏழு. அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட வழிபாடு பூவராகவ பெருமாள். அதிர்ஷ்டம் தரும் திசை மேற்கு. தனுசுவை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசிக்கு ஆறாம் பாவத்தில் சந்திரன், மூன்றாம் பாவத்தில் சுக்கிரன் சனி செவ்வாய், ஐந்தாம் பாவத்தில் குரு பகவான் உள்ள நிலையில் தனுசு ராசிக்கு தரும் பலன்கள். உடல் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படும். எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும். உங்களது உத்தியோகம் தொழிலில் இருந்த பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். தனுசுவை ராசியாக கொண்ட மூலம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். பொருளாதார விஷயங்களில் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். உத்தியோகத்தில் உள்ள சிறு சில பிரச்சனைகள் விலகி நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு நல்ல நாளாக விளங்குகிறது. வேலை தேடுவோருக்கு வேலை கிட்டும். உத்தியோகத்தில் இருப்போர் உயர்நிலையை அடைவார்கள்.
தனுசுவை ராசியாக கொண்ட பூராடம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். எதிர்பார்த்த தன உதவிகள் கிட்டும். உங்களது முயற்சிகள் கடினமான போராட்டத்தின் மூலம் நிறைவேறக்கூடிய நாளாக விளங்குகிறது. தனுசுவை ராசியாக கொண்ட உத்திராடம் ஒன்னாம் பாத நட்சத்திர பலன்கள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் பயனளிக்கும். உத்தியோகம் தொழிலில் அதிக அலைச்சல் மற்றும் விரயம் ஏற்படினும் எதிர்பார்த்த ஆதாய பலனை அடையக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்நாள் விளங்குகிறது. தனுசு ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சுக்கிரன், சூரியன். அதிர்ஷ்ட எண்கள் ஆறு எண்பத்தி ஏழு, ஒன்று தொண்ணூத்தி ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு. அதிர்ஷ்ட வழிபாடு சிவன். அதிர்ஷ்டம் தரும் திசை வடக்கு. மகரத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்கு ஐந்தாம் பாவத்தில் சந்திரன் உச்சம் பெற்றுள்ளார். இரண்டாம் பாவத்தில் சுக்கிரன், சனி, செவ்வாய் உள்ள நிலையில் மகர ராசிக்கு தரும் பலன்கள். பூர்வீக சொத்து வழியில் எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும். புத்திரர்களால் அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். புத்திர பாக்கியம் எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிட்டும். உங்களது குடும்ப தேவைகள் எல்லாம் நிறைவேறும். குடும்பத்தில் சந்தோஷம் மகிழ்வு தரும் சம்பவங்கள் ஏற்படும். சுய தொழில் புரிபவர்களுக்கு எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்கும் ஒரு சிறப்பான நாளாக விளங்குகிறது. மகரத்தை ராசியாக கொண்ட அவிட்டம் ஒன்று ரெண்டுக்கான நட்சத்திர பலன்கள். வீடு வாகனம் சொத்து வழியில் நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். திருமண சுபகாரிய விஷயங்களில் நன்மைகள் ஏற்படும். எதிர்பார்த்த தன லாபத்தை அடையக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக இந்நாள் விளங்குகிறது. மகரத்தை ராசியாக கொண்ட உத்திராடம் ரெண்டு மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். உத்தியோகம் தொழில் விஷயமாக அதிக அலைச்சல் மற்றும் விரயம் ஏற்படினும் எதிர்பார்த்த ஆதாயத்தை அடையக்கூடிய ஒரு சிறப்பான நாள். மகரத்தை ராசியாக கொண்ட திருவோணம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். எதிர்பார்த்த தன உதவிகள் கிட்டும். உங்களது உடல் ஆரோக்கியத்தில் மேன்மையான பலன்கள் ஏற்படும். உத்தியோகம் தொழிலில் சிற்சில பிரச்சனைகள் ஏற்படினும் சமாளித்து வெற்றி பெறுவீர்கள். மகர ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சனி, சுக்கிரன், சூரியன். அதிர்ஷ்ட எண்கள் எட்டு எண்பது, ஆறு எண்பத்தி ஏழு, ஒன்று தொண்ணூத்தி ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்டம் தரும் தெய்வம் பூவராகவ பெருமாள். அதிர்ஷ்டம் தரும் திசை மேற்கு. கும்பத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். கும்பராசி அன்பர்களே, கும்பராசிக்கு ராசியில் சுக்கிரன், சனி, செவ்வாய், இரண்டாம் பாவத்தில் புதன், சூரியன், ராகு, மூன்றாம் பாவத்தில் குரு, நான்காம் பாவத்தில் சந்திரன் உள்ள நிலையில் கும்பராசிக்கு தரும் பலன்கள். உங்களது அந்தஸ்து கௌரவம் உயரும். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். வீடு வாகனம் சொத்து வழியில் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். சுபகாரிய விஷயமாக முக்கிய முடிவுகளை எடுக்கலாம்.
உத்தியோகத்தில் இருப்போர் உயர்நிலையை அடைவார்கள். தொழில்துறையினர் அபரிமிதமான நன்மைகளை பெறக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக விளங்குகிறது. கும்பத்தை ராசியாக கொண்ட அவிட்டம் மூணு நாளுக்கான நட்சத்திர பலன்கள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகக்கூடிய ஒரு சிறப்பான நாள். பொருளாதார விஷயங்களில் பணத்தை முதலீடு செய்வதில் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாளாக விளங்குகிறது. கும்பத்தை ராசியாக கொண்ட சதயம் நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். உத்தியோகம் தொழில் விஷயமாக அதிக அலைச்சல் மற்றும் விரயங்கள் ஏற்படக்கூடிய நாளாக இருக்கிறது. கவனமுடன் செயல்பட வேண்டிய நாள். வெளியூர் வெளிநாட்டு உத்தியோகத்தில் இருப்போர் எதிர்பார்த்த நன்மைகளை அடைவார்கள். கும்பத்தை ராசியாக கொண்ட பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணுக்கான நட்சத்திர பலன்கள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். வீடு வாகனம் சொத்து வழியில் அனுகூலமான பலன்கள் ஏற்படும். சுபகாரிய விஷயமாக நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான நாள். பொருளாதார நிலைகளில் மேன்மையான சூழ்நிலை ஏற்படும். தொழில்துறையில் எதிர்பார்த்த வருமானம் கிட்டும் ஒரு நல்ல நாளாக இந்நாள் விளங்குகிறது. கும்பராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள்கள் சனி சுக்கிரன். அதிர்ஷ்ட எண்கள் எட்டு எண்பது ஆறு எண்பத்தி ஏழு. அதிர்ஷ்ட நிறம் நீலம். அதிர்ஷ்ட வழிபாடு பூவராகவ பெருமாள். அதிர்ஷ்டம் தரும் திசை மேற்கு. மீனத்தை ராசி அல்லது லக்கணமாக கொண்டவர்களுக்கான பலன்கள். மீன ராசி அன்பர்களே, மீன ராசிக்கு ராசியில் சூரியன் புதன் ராகு, இரண்டாம் பாவத்தில் குரு, மூன்றாம் பாவத்தில் சந்திரன், பனிரெண்டாம் பாவத்தில் சுக்கிரன் சனி செவ்வாய் உள்ள நிலையில் மீன ராசிக்கு தரும் பலன்கள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். பூர்வீக சொத்து வழியில் எதிர்பார்த்த தன வருவாய் கிட்டும். புத்திரர்களால் அனுகூலமான பலன்களை அடைவீர்கள். வெளியூர் வெளிநாட்டு உத்தியோக முயற்சியில் இருப்பவர்களுக்கு நன்மைகள் ஏற்படும். மீனத்தை ராசியாக கொண்ட பூரட்டாதி நாலாம் பாத நட்சத்திர பலன்கள். தொழில் ஸ்தாபனங்களில் எதிர்பார்த்த வருமானம் கிட்டும் ஒரு சிறப்பான நாள். உங்களது குடும்ப தேவைகள் எல்லாம் நிறைவேறும். குடும்பத்தில் சந்தோஷம் மகிழ்வு தரும் சம்பவங்கள் ஏற்படும். வேலை தேடுவோருக்கு வேலை கிட்டும். உத்தியோகத்தில் இருப்போர் உயர்நிலையை அடைவார்கள். உங்களது தொழில்துறையில் அபரிமிதமான நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக விளங்குகிறது. மீனத்தை ராசியாக கொண்ட உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது உத்தியோகம் தொழில் விஷயமாக அதிக அலைச்சல் மற்றும் விரயம் ஏற்படக்கூடிய நாளாக இருப்பதால் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டிய நாள். வெளியூர் வெளிநாட்டு உத்தியோகத்தில் இருப்போர் நன்மைகள் அதிகம் பெறக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக விளங்குகிறது. எதிர்பார்த்த தன வருவாயை அடைவார்கள். மீனத்தை ராசியாக கொண்ட ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கான பலன்கள். உங்களது முயற்சிகள் எல்லாம் வெற்றியாகும். சுபகாரிய விஷயமாக முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டிய நாள். தொழில்துறையினருக்கு எதிர்பார்த்த தன லாபம் கிட்டும். வெளியூர் வெளிநாட்டில் உத்தியோகத்தில் இருப்போர் நன்மைகள் அதிகம் பெறக்கூடிய ஒரு சிறப்பான நாளாக விளங்குகிறது.
மீன ராசிக்கு இன்றைய அதிர்ஷ்டம் தரும் நவக்கோள் குரு. அதிர்ஷ்ட எண்கள் மூன்று எண்பத்தி நாலு. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். அதிர்ஷ்ட வழிபாடு சித்தர்கள் வழிபாடு. அதிர்ஷ்டம் தரும் திசை கிழக்கு. உங்களது கருத்துக்களை கமாண்ட்ஸில் பதிவிடவும். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யவும். நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். சிவாய நம.